மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீனவர்கள் கடலுக்கு சென்று திரும்பிய முதல் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கடலூர் மீன்பிடி துறைமுகத்தில் ஏராளமான மக்கள் மீன் வாங்க குவிந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்கிட கேட்கலாம். தேவநாதன், வணக்கம். பொதுமக்களின் வருகை மீன் வாங்குவதற்கு எவ்வாறு இருக்கிறது? வியாபாரிகள் என்ன கூறுகின்றனர்? விலைவாசி எப்படி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது?
மீன்பிடி தடைக்காலம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தில் நிறைவு பெற்றாலும் ஒரு நாள் தாமதமாக கடலூர் மாவட்டத்தில் நிறைவு பெற்றது. கடலில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்ததில் இந்த தாமதமான மீன்பிடி தடைக்காலம் இங்கு நிறைவு பெற்ற காரணத்தினால இன்று பார்த்தோம் அப்படின்னா இங்கு முதல் ஞாயிற்றுக்கிழமையாக கடலூரில் இருப்பதால அதிகாலை முதலே கடலூர் மீன்பிடி துறைமுகத்தில் ஏராளமான பொதுமக்களும் வியாபாரிகளும் மீன்களை வாங்க குவிந்து உள்ளனர். அதிக அளவில் மீன்கள் கிடைத்துள்ள நிலையில அனைத்து வகையான மீன்களும் 60 நாட்களுக்கு பிறகு கிடைத்த காரணத்தினால மகிழ்ச்சியுடன் பொதுமக்கள் இந்த மீன்களை வாங்கி செல்லும் அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா தடைக்காலத்தில் மீன்களின் விலை உயர்ந்து காணப்பட்டது. தற்போது அந்த மீன்களின் விலையானது கணிசமாக குறைந்து காணப்படுவதால பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் இந்த மீன்களை வாங்கி செல்வதை காண முடிகிறது. வரும் நாட்களில் மீன்கள் அதிகம் கிடைக்க கிடைக்க விலை குறைவு தொடர்ந்து இருக்கும் என்று மீனவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தேவநாதன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.